நல்லா ஈரெல்லாம் போயிட்டு சாயந்தரமாக போய் மிஷினில் காய இது மிஷினில் அரைச்சிட்டு வந்தோன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு, ரெண்டு மூணு மாதம்லாம் வேலை வேலைக்கு ஆகாது, ஒன்றரை மாதம் இந்த கோதுமை வச்சுன்னு வந்து நம்ம பூரி சப்பாத்திலாம் பண்ணிக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து தோசை அதிகமாக சாப்பிடுவோம். அதுக்கு நெக்ஸ்ட்டு சப்பாத்தி பூரி இதை வச்சு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். நான் இந்த ஆசீர்வாத் பாக்கெட்லாம் ஒரு கிலோ ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபான்றாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு வேலைக்கு ஆகாது. அதனால் இந்த கோதுமை தெரிஞ்சிருந்தால் அந்த வெயில் காலத்துல இந்த இதெல்லாம் போட்டிருக்கலாங்க, வத்தல்லாம் நல்லா இருக்குது. அமைதியாக வந்து உக்காந்துக்கணுன்னு வச்சுக்கோங்க, எந்த பேஜாரும் இல்லை. மாடியில் வந்து உக்கார்றது, நீங்கள் உட்காந்து பாருங்கள், நிம்மதியாக இருக்குது. ஃபோன் பேசிக்கின்னு டிவி பார்த்துக்கின்னு அதெல்லாம் ஒரு இது. தனிமையாக இருந்து பாருங்களேன், உங்களுக்கு அது பிடிக்கும் ரொம்ப. யார் யாருக்கெல்லாம் ரொம்ப தனிமையாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். சும்மா வள வளன்னு இவங்கள பற்றி அவங்கள பற்றி ஃபோனில் பேசின்னு இருக்கிறதுக்கு நிதானமாக நிம்மதியாக தனிமையாக வந்து உக்கார்றது சந்தோஷமாக இருக்குது. நீங்களாம் என்ன செய்வீங்க உங்கள் வீட்டில்? கோதுமைலாம் கடையில் கொடுத்து இது பண்ணுவீங்களா, இல்லை நீங்கள் ரெடிமேட் பாக்கெட்லாம் வாங்குவீங்களான்னு சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். எல்லாம் சந்தோஷமாக இருங்க. இருக்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை. யாரை பற்றியும் பேசி டைம் வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி லைஃப் இருங்க. பிடிக்கலையா அமைதியாக இருந்துருங்க, யார்கிட்டையும் பேசாதீங்க, அவ்வளோதான். சும்மா இவங்கள பற்றி அவங்க அவங்கள பற்றி இவங்கன்னு பேசிட்டு நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி லைஃப்பை வாழணும்னு பாருங்கள், அவ்வளோதான். யாருக்காகவும் எந்த நிபந்தனைக்காகவும் நீங்கள் வாழாதீங்க. உங்களுக்கு பிடிக்குதா அமைதியாக இருங்க, பிடிக்கலையா அமைதியாக இருந்துட்டு, பிடிக்குதா அமைதியாக அப்படியே ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணுங்கள். எந்த கஷ்டமும் மனசில் போட்டு வருத்திக்காதீங்க. கடவுள் ஒருத்தர் இருக்கார்ல, லைஃப்பை பார்த்துப்பாரு. எந்த கவலையாக இருந்தாலும் கடவுள் பார்த்துப்பாரு.